ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக தினம்தோறும் செய்ய வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. நாம் வசிக்கும் வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்கணும்னு சொல்லி தானே ஒவ்வொருவரும் வந்து ஆசைப்படுவோம். அப்படி லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்க நமது அன்றாட பணிகளை சில முக்கியமான செயல்களை நாம் செய்யணும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தினமும் நமது வீட்டை பெருக்கி தொடச்சி சுத்தம் செய்யணும். இது வந்து எளிய விஷயம் என்றாலும் இதனை நாம் தவறாமல் செய்யணும். ஒவ்வொரு நாளும் இரவே வந்து பூஜை அறையில் மற்றது சமையல் அறையை வந்து சுத்தமாக தொடச்சி மெழுகி கோலம் போட்டு வச்சு கொள்ளணும். அடுப்பையும் சுத்தம் செய்து வச்சு கொள்ளணும். இப்படி வந்து செய்வதன் மூலம் கூட லக்ஷ்மி நமது வீட்டில் வந்து தங்குவாள் என்பது ஐதீகம். மற்றது காலை மற்றது மாலை நிலைவாசல் அதுக்கு முன் வந்து அல்லது வீட்டுக்கு வெளியில வந்து தொடச்சி மெழுகி கோலமிடணும். பண்டிகை நாளாக இருந்தால் காவி இடணும், அதாவது செம்மண் இடணும். மற்றது வந்து முற்காலங்களில் வந்து சாணம் கலந்து தான் நீர் தெளிப்பார்கள். அது இந்த காலத்தில் வந்து சாத்தியம் இல்லைன்றதால நல்லா ஒரு மஞ்சள் தூளை வந்து நீரில் கரைச்சிட்டு வாசலில் வந்து தெளிக்கணும். பிறகு வந்து கோலம் இடணும். தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் மற்றது மாலையில் இரண்டு வேளையிலையும் வந்து விளக்கேற்றணும். காலை என்பது பிரம்ம முகூர்த்தத்தை வந்து குறிக்கிறதாக இருக்கிறதா. பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை நாலு மணியில இருந்து ஆறு மணி வரை இருக்கிறதா. இந்த காலகட்டத்தில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கு பிறகு ஆறு மணிக்குள்ளாக வந்து வீட்டில் விளக்கேற்றி விடணும். இயலாது அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் சூரிய உதயத்திற்கு உள்ள வந்து நீங்கள் விளக்கேற்றணும். அதே போல் மாலை ஆறு மணி அளவில் விளக்கேற்றணும். சூரிய அஸ்தமனம் ஆனவுடன் வந்து ஏற்றுவது நல்லது. தினமும் எளிய முறையிலாவது பூஜை செய்யணும். முக்கியமாக விநாயகர் பூஜை செய்து குலதெய்வ பூஜை செய்யணும். பூஜை என்று சொன்னால் நீங்கள் நீண்ட நேரம் எடுத்து செய்ய நேரம் இல்லைன்னு சொன்னாலும் சாமிக்கு மஞ்சள் குங்குமம் அர்ச்சகத்தை சாற்றி வாசமுள்ள மலர்களை சாற்றணும். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லி இறை வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். பாடல்கள் அல்லது மந்திரங்களை வந்து ஜெபிக்க நேரம் இல்லாட்டிக்கும் ஒளிபெருக்கியில கூட நீங்கள் ஒலிக்க வச்சுட்டு கேட்கலாம். எப்போதும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல நறுமணம் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளணும். கோயில்களில் பூ, விபூதி, சந்தனம், குங்குமம், சாம்பிராணி, பன்னீர் வாசத்தால் வந்து நிரம்பி இருக்கிறதோ அதே போல தான் வந்து வீடும் அப்படியே இருக்கணும். நம்மள வந்து வாழக்கூடிய வீட்டை கோவிலை போல வந்து நம்ம பார்த்து கொள்ளணும். எனவே வீட்டில் சாம்பிராணி போடணும், வீடு வந்து மணக்கணும். மற்றது காலையிலையும் மாலையிலையும் இரு நேரங்களையும் வீட்டில் வந்து ஊதுவத்தி சாம்பிராணி தூபம் ஏற்றணும். மற்றது பார்த்தீங்கன்னா தினமும் கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்யணும். உங்களால் முடிஞ்சது வந்து இறைவனுக்கு உகந்த பொருட்களை நெய்வேத்தியம் செய்யலாம். நாம் அன்றாடம் சமைக்கக்கூடிய உணவையும் நெய்வேத்தியம் செய்துட்டு நாம் வந்து உண்ணலாம். அதற்கு குளித்து முடிச்சுட்டு சமைக்கணும். வீட்டில் எப்போதும் பார்த்தீங்கன்னா அமைதி கூடிக்கொண்டிருக்கணும். சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது.
அதற்கு வந்து உறவில் வந்து புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளணும். வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சண்டையிடாமல் விட்டு கொடுத்து செல்லணும். வீட்டில் வந்து துளசி செடியை வளர்க்கணும். தினமும் பார்த்தீங்கன்னா நீர் சேர்க்கலாம். அதற்கு முன்பு கோலமிட்டு விளக்கேற்றி வைக்கலாம். மேலே சொன்ன எளிய இந்த செயல்கள் தான் நாம் தவறாமல் கடைபிடிச்சோம்னு சொன்னால் நம்மளுடைய வீட்டிலையும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.